ஐஸ்வர்யா தனுஷ் இணைகிறார்களா? நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு என்ன? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் மகள் ஐஸ்வர்யா மற்றும் தனுஷ் இருவரும் விவாகரத்து பெற்று பிரிய உள்ளதாக அறிவித்ததை தொடர்ந்து இவர்களுடைய விவாகரத்து வழக்கில் நீதிமன்றம் அதிரடி உத்தரவு ஒன்றையும் பிறப்பித்துள்ளது. அதாவது கோலிவுட் திரையுலகில் தன்னுடைய தந்தை மற்றும் அண்ணன் செல்வராகவன் உதவியோடு துள்ளுவதோ இளமை திரைப்படத்தில் அறிமுகமானவர் நடிகர் தனுஷ். இவரின் முதல் படம் வெற்றிகரமாக அமைந்த போதிலும் தோற்றத்தின் காரணமாக அதிக அளவில் விமர்சனங்களுக்கும் உள்ளானார். ஆனால் அடுத்தடுத்த திரைப்படங்களால் தற்பொழுது தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய நடிகராகவும் வளர்ந்து நிற்கிறார் தனுஷ். திருமணத்திற்கு பின்னர் நடிகர் என்பதை தாண்டி பாடகர், பாடலாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என தன்னுடைய பன்முக திறமையை திரையுலகில் வெளிக்காட்டிய தனுஷ் தமிழ் படங்களில் மட்டுமல்லாது தெலுங்கு, ஹிந்தி, ஆங்கிலம் உள்ளிட்ட பிற மொழிகளிலும் நடித்துள்ளார். தனுஷ் ஐஸ்வர்யா ஜோடிக்கு யாத்ரா, லிங்கா என இரண்டு மகன்களும் உள்ள நிலையில் ஐஸ்வர்யாவும் தனுஷும் கடந்த 2022ஆம் ஆண்டு இருவருக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக மனமொற்று பிரிந்து செல்ல உள்ளதாகவும் அறிவித்தனர். தனுஷ் ஐஸ்வர்யாவை மீண்டும் சேர்த்து வைக்க ஒரு வருடத்திற்கு மேலாக இரு வீட்டு தரப்பிலிருந்தும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட நிலையில் ஐஸ்வர்யா தனுஷ் இருவருமே தங்களுடைய முடிவில் தீர்மானமாக இருந்தனர். மேலும் இவர்களுடைய குழந்தைகளும் இவர்களின் முடிவுக்கு தங்களின் ஆதரவை தெரிவித்து அம்மா அப்பா என இருவரிடம் மாறி மாறி வசித்து வருகின்றனர். ஸ்மூத்தாக சென்று கொண்டிருந்த தனுஷ் ஐஸ்வர்யா தங்களின் வாழ்க்கையில் விவாகரத்து பெற்று பிரியும் முடிவை எடுத்ததற்கான பல காரணங்கள் யூகத்தின் அடிப்படையில் சமூக வலைதளங்களில் வெளியானாலும் இதுவரை ஐஸ்வர்யா மற்றும் தனுஷ் இருவருமே தங்களுடைய விவாகரத்துக்கான காரணத்தை ஒரு முறை கூட கூறவில்லை. இந்த நிலையில் இந்த ஆண்டு விவாகரத்து கூறி ஐஸ்வர்யா தனுஷ் நீதிமன்றத்தை நாடிய நிலையில் இருவருக்குமான விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்தில் தொடர்ந்து நடந்து வருகிறது. இந்த நிலையில் நேற்று தனுஷ் ஐஸ்வர்யாவின் விவாகரத்து வழக்கு சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்த நிலையில் ஐஸ்வர்யா தனுஷ் இருவருமே நீதிமன்றத்தில் ஆஜராகாத காரணத்தினால் இந்த வழக்கை அக்டோபர் 19ஆம் தேதிக்கு தள்ளி வைப்பதாக நீதிபதி அறிவித்தார். இதைத் தொடர்ந்து இருவருக்குமே விவாகரத்தில் உடன்பாடு இல்லையா என சில பேச்சுக்கள் அடிபட்டு வரும் நிலையில் அக்டோபர் 19ஆம் தேதி என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.